மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு குடல் கிரேவி எப்படி பண்ணுறது அப்படிங்கிற அன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்து குடல் குழம்பும் வந்து பண்ணியிருந்தோம், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதத்துலேயோ சப்பாத்தி பூரிக்கு எல்லாமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும் டேஸ்ட் வந்துட்டு. இதை வந்து எப்படி வந்து டேஸ்ட்டாக வந்து ட்ரை பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம பார்த்துலாம். ஸோ அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்துட்டு குடலை வந்துட்டு ஒரு 10 டைம் ஆச்சு வந்து நாங்கள் வந்து க்ளீன் பண்ணியிருப்போம். க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து தேவையான அளவு வந்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு சேர்த்துட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்துட்டு மஞ்சள் தூள் போட்டு வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. சுடுதண்ணிலையும் வந்துட்டு ஒரு 2 முறை வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் க்ளீன் பண்ணும்போது கூட வந்துட்டு மஞ்சள் தூள் போட்டு ஆட் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா வந்துட்டு மஞ்சள் தூள் இது எல்லாமே வந்து சேர்த்துட்டு தேவையான அளவு, அதாவது குடல் வேகிறதுக்கு தேவையான அளவு வந்துட்டு தண்ணியும் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு குடல் வேகிற அளவுக்கு மட்டுமே வந்து சேர்த்திக்கோங்க. இல்லைங்க நாங்கள் குடிப்போம் அப்படின்னா வந்துட்டு அதுக்கு ஏற்றாற் போல் வந்துட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து 2 செம்பு அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். இது வந்துட்டு 2 ஆட்டு குடல் வந்து நமக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதை தான் வந்துட்டு க்ளீன் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு குடல் பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய பீஸாஸாக வந்து கட் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரேவி வந்துட்டு பண்ண போகிறோம். நம்ம வந்து பாதி வந்து கிரேவி பண்ணோம், பாதி வந்துட்டு பொரியல் பண்ணோம். அதாவது குடல் 65 வந்துட்டு பண்ணியிருந்தோம். ஸோ அதற்கான வீடியோ லிங்க்கும் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். இது தேவை அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு ஜீரகமும் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது கூட வந்துட்டு கொஞ்சம் பட்டை கிராம்பு ஏலக்காயும் வந்து சேர்த்துக்கலாம். எதுக்குங்க இதெல்லாம் முன்னாடியே சேர்க்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தண்ணி குடிக்கும் பொழுது வந்துட்டு அந்த குடலையோடைய கொச்ச வாசனை வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த வாசனை எல்லாமே வந்துட்டு வராமல் இருக்கிறதுக்காக தான் இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வந்து குடல் கிரேவி பண்ணுறதுக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். வந்துட்டு தேவையான அளவு எண்ணெய், ஒரு கப் அளவுக்கு வந்து நம்ம வந்து பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 2 வெங்காயத்தை வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்துட்டு இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ வெங்காயம் வந்துட்டு இந்த பதத்துக்கு வதங்கி வரும் பொழுது நீங்கள் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து அது கூட வந்து வதக்கிக்கலாம். ஸோ வதக்கிட்டு ஒரு 5-6 பச்சை மிளகாய் வந்து காம்பு மட்டுமே உடைச்சிட்டு நீங்கள் வந்து மிளகாயை வந்து உடைக்காமல் வந்து சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக மோஸ்ட்லி நம்மளுடைய ரெசிபிஸ் எல்லாத்துலேயுமே வந்துட்டு இந்த மாதிரி வந்து மிளகாய் பச்சை மிளகாய் வந்து சேர்த்துப்போம், காம்பு மட்டுமே உடைச்சிட்டு. ஸோ டேஸ்ட் வந்து ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து அதோட ஸ்மெல் போகிற அளவுக்கு வந்து வதக்கி விடுங்க. ஸோ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கும் பொழுது ஜாஸ்தி வந்துட்டு அடிப்பிடிக்க வந்து சான்சஸ் இருக்கும். பட் நீங்கள் வந்துட்டு கேர்ஃபுல்லாக வந்துட்டு நல்லா அடிப்பிடிக்காத அளவுக்கு அடுப்பு பக்கத்தில் இருந்து வந்துட்டு நல்லா வந்து ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு 3 தக்காளி வந்துட்டு பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து தக்காளி அந்த இதெல்லாம் நல்லாமே வந்துட்டு மசிஞ்சு வர அளவுக்கு வந்து நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க. ஸோ வதக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வந்துட்டு நல்லா வந்து வதங்கி வரணும். அப்போ தான் வந்துட்டு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த பதத்தில் வந்துட்டு நாம் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்துட்டு உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ மஞ்சள் தூள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கூட வந்துட்டு இந்த மஞ்சள் எல்லாமே வந்துட்டு நல்லா வதங்குற அளவுக்கு வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து எண்ணெயிலே வந்து கிளறி விட்டுக்கலாம். கிளறி விடும் பொழுது எண்ணெயில் எல்லா பொருட்களுமே வதக்கிட்டு அடுத்தடுத்து ஒவ்வொரு பொருளாக சேர்த்து நல்லா வதக்கிட்டு இன்னொரு பொருள் சேர்க்கும் பொழுது அதனுடைய டேஸ்ட் வந்து பாருங்கள் ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து கொத்தமல்லி இலைகளையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இது கூட வந்துட்டு நம்ம நிறைய வந்து குடலை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து க்ளீன் பண்ணி நீங்கள் வந்துட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து அந்த குடலினுடைய ஸ்மெல் எல்லாமே வந்துட்டு வராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து குடல் எல்லாமே வந்துட்டு சாப்பிடும் பொழுது குடலில் இருக்கக்கூடிய புண்ணு எல்லாமே வந்து சீக்கிரமாக வந்து ஆறி வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம உங்களுக்கு காரம் தேவையான அளவு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கரம் மசாலா வந்து உள்ளே வந்து சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து கரம் மசாலா, அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மல்லித்தூளும் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு எண்ணெயில் வந்து நல்லா வந்து பெசரி விட்டுக்கலாம். தக்காளி எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு வதங்கி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. சூப்பராக வந்துட்டு நமக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு குடல் வந்துட்டு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம வந்து உள்ளே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்து குடலை வந்து சூப்பராக வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் வந்து பாதியை வந்துட்டு குடல் 65 வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதற்கான வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவை அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு இதை வந்து மிச்ச குடலை வந்துட்டு இது கூட வந்து சேர்த்துருக்கோம். தண்ணி எல்லாமே வந்து நம்ம வந்துட்டு அதிகமாக வந்து சேர்க்கலை, அளவாக தான் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வேறு எதுவுமே வந்து ஆட் பண்ண போகிறது இல்லை. ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் வந்து மூடி போட்டு வந்துட்டு மூடி வச்சுடுங்க. அவ்வளோதான். தண்ணி நம்மளை வந்து நிறைய வந்து சேர்க்க போகிறது கிடையாது. இல்லை எனக்கு தண்ணியாக குழம்பு பதத்துக்கு வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கிரேவி பதத்துக்கு தான் வரும். ஸோ இந்த அளவுக்கு தான் வந்து தண்ணி வந்து நம்ம சேர்த்துருக்கோம். ஃபைனலாக வந்துட்டு எண்ணெய் எல்லாமே வந்து பிரிஞ்சு இந்த மாதிரி தான் வந்துட்டு நமக்கு வந்து வெந்து வந்துருந்துச்சு பாருங்கள். ஸோ தண்ணி எல்லாமே வந்துட்டு நிறைய வந்து இருக்காது. டேஸ்ட்டும் வந்துட்டு சாதத்தில் போட்டு பெசரி சாப்பிடலாம். அதே மாதிரி சப்பாத்தி பூரிக்கு எல்லாமே வந்து ட்ரை பண்ணும்பொழுது சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்துட்டு ஆட் பண்ணும் பொழுது அதனுடைய ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வந்து ஆல்ரெடி குடலுக்கு வந்துட்டு உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். பத்தலை அப்படிங்கிறனால லைட்டாக வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தேவை அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா வந்துட்டு விட்டுருங்க. ஃபைனலாக வந்துட்டு இந்த மாதிரி தான் செம்மையாக வந்து வந்துருந்துச்சு. டேஸ்ட் வந்துட்டு பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டான குடல் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி பூரி சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இது போல் நிறைய வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா வந்து செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லா வீடியோஸுமே வந்துட்டு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வந்து பிகினர்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு வந்து நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.